ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சிக்ஸ்த்து டேர்ம் டூ ஹிஸ்ட்ரியில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், வேதகால மக்கள் எதன் பயனை அறிந்திருந்தனர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரும்பு. எந்த பகுதி சப்த சிந்து என அழைக்கப்படுகிறது? Answer option A Punjab. ஆரியர்களின் முதன்மை பயிர் எது? Answer option C barley. எந்த விலங்கை ரிக்வேத கால மக்கள் புனிதமாக கருதினர்? ஆன்சர் ஆப்ஷன் சி பசு. வேதங்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரண்டு. குருகுலம் என்பது எந்த மொழிச்சொல்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சமஸ்கிருதம். வேத காலம் எந்த காலப்பகுதியைச் சார்ந்தது? ஆன்சர் ஆப்ஷன் பி இரும்பு காலம். ஆரியர்களின் முதன்மை தொழில் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி கால்நடை மேய்த்தல். எந்த வேதகால ஆரியர்கள் நாடோடிகளாக வாழ்ந்தனர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரிக்வேத காலம். வேதகால இலக்கியம் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரண்டு. அங்கங்கள் என்பது எந்த சமய நூல்? ஆன்சர் ஆப்ஷன் டி சமணம். திரிபிடகங்கள், ஜாதகங்கள் என்பன எந்த சமய நூல்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பௌத்தம். சமண மதம் எத்தனை தீர்த்தங்கரர்களை மையமாக கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி இருபத்தி நான்கு. மகாவீரரின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் டி வர்த்தமானர். முதல் தீர்த்தங்கரர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரிஷபர். சமணம் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி சமஸ்கிருதம். அஜந்தா குகையோவியங்கள் எங்கு உள்ளன? Answer option A Maharashtra. அறவோர் பள்ளி என்பது சமணத்துறவிகள் வாழ்ந்த இடம் என்பதை எந்த நூல் குறிப்பிடுகிறது? Answer option B Manimekalai. பௌத்த மதம் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருந்தது? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டு. கிமு ஆறாம் நூற்றாண்டில் சிந்து கங்கை சமவெளியில் எத்தனை மகாஜனபதங்கள் இருந்தன? ஆன்சர் ஆப்ஷன் டி பதினாறு. நந்த வம்சத்தின் முதல் அரசர் யார்? Answer option A Mahapadmanandar.
கடைசி நந்த அரசர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி தனநந்தர். ஹரியங்கா வம்சத்தை ஏற்படுத்தியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி பிம்பிசாரர். ராஜகிரகத்தில் முதல் பௌத்த சமய மாநாட்டை கூட்டியவர் யார்? Answer option D Ajatashatru. இரண்டாவது பௌத்த சமய மாநாட்டை கூட்டியவர் யார்? Answer option C Kalashoka. மகதத்தின் தலைநகரை ராஜகிரகத்திலிருந்து பாடலிபுத்திரத்திற்கு மாற்றியவர் யார்? Answer option C Kalashoka. பிம்பிசாரரின் மகன் யார்? Answer option D Ajatashatru. Maurya பேரரசின் தலைநகரம் எது? Answer option C Pataliputra. முதல் பௌத்த மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் ஆப்ஷன் டி ராஜகிரகம். அசோகர் எப்போது கலிங்கத்தின் மீது போர் தொடுத்தார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கிமு இரநூத்தி அறுபத்தி ஒன்று.